வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படி லைவ்ல வந்தேன். சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? நன்றிண்ணா, நன்றி. ம் ஆ ஓகே ஓகே அண்ணா. ஆ லைக் பண்ணியிருக்கீங்களா? நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சும்மா வந்தேன், அப்படியே லைவ்ல வந்தேன். சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. அப்பா எங்கே என் ஜீவனே தேடி வந்த தேவனே, எங்கே என் ஜீவமே உன்னை கண்டேன். என்னாச்சு? யாரும் காணும். வாங்க, போர் அடிக்குது. ஏசப்பா, ஓ my God. இவ்வளோ நேரம் செல்ல நோண்டி இருந்தால் தூக்கம் வந்துச்சு. இதை ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு படுத்தா தூக்கமாக வராது. செல்லை கையில் வச்சா தூக்கம் வருது. என்ன சொல்ல? ஓ my God. மயிலிறகு மயிலிறகு அழுகின்றது. என்னாச்சு?
வாங்குங்க, வீடியோவும் பார்க்க முடிக்கிறீங்க. என்ன தான் உங்க கதை? எட்டாயிரத்தி நானூறு ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கேன். அவங்க வந்தாலே போதுமே, எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும். ஆனால் ஒருத்தரும் ம்ஹும். என்னன்னு தெரியல, வர முடிக்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல நான் இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணு இருந்தால் வச்சுக்கிடுங்க, இல்லை வரும் வாகனம் வியூவர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பார்ப்பாங்க. லைக்கு ரெண்டரை கோடி லைக்கு பண்ணுவானுங்க பொம்பளை பிள்ளைகள் இருந்தால். நான் இதான் உண்மையாக சொல்கிறேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அந்த மாதிரி நீங்களாம் பண்ணுறீங்க.